அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அரிசி மாவு வச்சு பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு சைடிஷாக உருளைக்கிழங்கு மசாலா தான் எல்லாருமே செய்வாங்க, ஹோட்டல்லையும் அதுதான் செய்வாங்க. இன்றைக்கி நம்ம Thakali kurma செஞ்சு நம்ம சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் வர ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு தக்காளி குருமாக்குள்ளதை எடுத்து வதக்கி ஆற வச்சுக்கலாம். அதுக்கு மீடியம் சைஸ் வெங்காயம் 4, மீடியம் சைஸ் தக்காளி 4, சின்ன பீஸு இஞ்சி ஒரு துண்டு, 2 பல்லு பூண்டு, 4 முந்திரி, அப்புறம் நாலு கீற்று தேங்காய். அது தேங்காய் வந்து கருப்பாக இருக்கிறதெல்லாம் சீவிட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா 4, அப்புறம் மல்லி இலையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் நான் லாஸ்ட்டில் போடுறதுக்கு. அது தண்டை மட்டும் இப்போ சேர்த்து நான் வதக்கிக்க போகிறேன். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் பட்டை போட்டுக்கிறேன். ஒரே ஒரு கிராம்பு போட்டுக்கிறேன். கூடவே கல்பாசி கொஞ்சமாக கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கூடவே இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து சின்ன பீஸாக போடுங்க, அரை இஞ்சிக்கு மேலே சேர்க்காதீங்க, இது பார்க்குறதுக்கு பெருசாக தெரியுது. கூடவே முந்திரியும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேங்காயை சேர்த்துக்கிறேன், பச்சை மிளகா, அப்புறம் கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க வேணாம், அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கினா போதும். கூடவே அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு லாஸ்ட்டாக மல்லி இலையை சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். வேறு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ பூரி செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ட்ரையான பவுலில் 2 கப்பு மாவு போட்டுக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். மாவு எடுத்த அதே கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்து நான் கொதிக்க வச்சுக்கிறேன்.
ரொம்ப நேரம் தலை தலைன்னு கொதிக்க வேணாம். இப்போ அங்கங்கே ஒரு ஒரு பபுள்ஸ் வருதுல, அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். மாவையும் உப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை கலரிக்கலாம். இடியப்ப மாவு கலர்ற மாதிரி கலரிக்கலாம். ஆனால் கொஞ்சம் கெட்டியாக கலருன்னு. பூரி மாவுக்கு எப்படி நம்ம சப்பாத்தி மாவை விட பூரி மாவு கெட்டியாக தானே பிசைவோம், அதே மாதிரி கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கின்னு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலருங்க. எல்லா தண்ணியும் இப்போ நான் சேர்க்க போகிறதில்ல. அதுக்கு தேவையான மாவுக்கு தேவையானதை மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா கரண்டியை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைங்க. தண்ணி இந்த அளவுக்கு போதும். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேணாம். நான் எல்லா தண்ணியுமே சேர்க்கலை. நான் 1.5 கப்பு தண்ணி அளவு தான் எனக்கு தேவைப்பட்டிருக்கு. நான் அரை கப்பு தண்ணி மிச்சமாகிடுச்சு. மாவு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மாவு காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். மாவு மேலே மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். வதக்கி வச்ச தக்காளி வெங்காயம்லாம் இப்போ நல்லா ஆறி இருக்குது. மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவு அரைச்சிக்கிட்டால் போதும். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கிறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். திரும்ப ஒரே ஒரு கிராம்பு போட்டுக்கிறேன். சின்ன பீஸ் ஒரு பட்டை போட்டுக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலை ஒரு பாதி இலை போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சமாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரே ஒரு பூண்டும் ஒரு சின்ன பீஸ் இஞ்சியும் துருவிட்டு நல்லா சேர்த்துக்கிறேன். இது இல்லைன்னா உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதை போட்டுங்க. இது முழுசாக இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக போடுறது தான் ரொம்ப வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கு பிறகு அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். மிக்ஸி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ரொம்ப நேரம் போட்டு கொதிக்க வைக்க வேணாம். இந்த மாதிரி அங்கங்கே ஒரு கொதி வந்ததோடையே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லாமே நம்ம வதக்கி தான் செஞ்சுருக்கோம். உப்பு நான் ஏற்கனவே போட்டு அரைக்கிறப்பயே போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் உப்பு பத்தலை, இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். லாஸ்ட்டாக மல்லி இலையை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான Thakali kurma ரெடி. இப்போ பூரியை சுட ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கலாம். ஒரு பாலித்தீன் கவர் ஒன்று போட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா சும்மாவே வச்சு பூரி கட்டையால் வச்சு தேய்ச்சோம்னா அது திருப்பி நம்ம கையில் எடுக்கிறதுக்கு வராது. அரிசி மாவு இல்லையா, அது எடுக்கிறதுக்கு வராது. அதனால் வந்து இந்த பாலித்தீன் கவரில் வச்சு திருப்பி மேலேயே ஒரு பாலித்தீன் கவரை மூடிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி கட்டையை வச்சு தேய்ச்சா தான் திரும்ப எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக வரும். இந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வரணும்னா இந்த மாதிரி ஒரு டப்பா மூடியை வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் மீடியமாக இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் பூரி நல்லா உப்பி வரும். ரொம்ப மெல்லிசாக போட்டாலும் உப்பாது, மொத்தமாக போட்டாலும் ரொம்ப அழுத்தமாகிடும். இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கங்க. நான் எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்துட்டேன். ஒரு கடாயில் ஆயிலை ஊற்றி நல்லா சூடு வரணும். நல்லா சூடு வந்து இருந்தால் தான் பூரி நல்லா உப்பி வரும்.
பாருங்கள், நல்லா உப்பி நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இது அடுப்புலேருந்து எடுத்து உடனே சாப்பிட்ருங்க. ரொம்ப நேரம் ஆறுனதுக்கு பிறகு சாப்பிட்டா அது நல்லா இருக்காது. சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். சூப்பரான பஃபியான பூரி சுட்டாச்சு. எப்போதும் பூரினா உருளைக்கிழங்கு மசாலா தானே வச்சு சாப்பிடுவோம். ஒரு வாட்டி Thakali kurma, ஒரு வாட்டி சாம்பார், இப்படி மாற்றி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. மீண்டும் புத்தம் புதிய சுவையுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.